ஹலோ, ரொம்ப ரொம்ப போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். பதில் என்னவென்றால், அவர்கள் இந்தியாவின் முதல் குடிமக்களாக தோன்றும் பழங்குடி மக்களைச் சேர்ந்தவர்கள் ஆரியர்கள். இந்தியாவின் ஆரம்பகால படையெடுப்பாளர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு வடமேற்கில் உள்ள மலைகளை உடைத்து இந்த பூர்வீக இனத்தை கண்டுபிடித்தார்கள். அப்போது திராவிடர்களை தெற்கே விரட்டியடித்தார்கள். இந்த திராவிடர்கள் தம்மை வென்றவர்களின் மதத்தை உள்வாங்கிக் கொண்டார்களே தவிர இன்று வரை தனி மக்களாகவே இருக்கிறார்கள். உமிழும் வெப்ப மண்டல சூரியன் அவர்களின் தோள்களை கருப்பு நிறமாக நிறமிட்டுள்ளது. சிறிது காலத்துக்கு இந்துக்கள் ஒரு பழுப்பு இனம் என்ற எண்ணத்தில் இருந்தேன். அப்படியானால் பிரம்மாவின் தோல் ஏன் நீக்ராய்டு கருமை அளவுக்கு கருமையாக இருக்கிறது? பதில் என்னவென்றால், அவர் இந்தியாவின் முதல் குடிமக்களாக தோன்றும் பழங்குடி மக்களைச் சேர்ந்தவர். இந்த கருப்பு நிறம் மற்ற சான்றுகளுடன் சேர்ந்து சில இனவியலாளர்களை அவர்கள் முதன்மையாக சில ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து தோன்றியதாக நினைக்க வைக்கிறது. தேசம் முழுவதிலும் மறுக்க முடியாத ஆதிக்கத்தில் இருந்த அந்த ஆரம்ப நாட்களைப் போலவே திராவிடர்கள் இன்னும் தங்கள் தலைமுடியை நீளமாக வைத்துக்கொண்டு தலைக்கு பின்னால் ஒரு குடுமி போட்டுக்கொள்கிறார்கள். அவர்கள் இன்னும் தங்கள் முதன்மையான அரைகுறையான நாக்குகளை அந்த தமிழ் பேசுகிறார்கள். பிரம்மா பிரவுன் ஆக்கிரமிப்பாளர்கள் யோகா பற்றிய தங்கள் அறிவை அவரது சொந்த இனத்திலிருந்தே எடுத்துக்கொண்டனர். மேலும் அவர்கள் வேறு சில விஷயங்களையும் கூடுதலாக எடுத்துக்கொண்டனர். ஆனால் நான் இந்த கூற்றை குறிப்பிடும் அறிஞர் இந்துக்கள் இதை அபத்தம் என்று மறுக்கிறார்கள். எனவே தோற்றம் பற்றிய முக்கிய குறைவான கேள்வியை தீர்த்து கொள்ள விட்டுவிடுகிறேன். நான் யோக இயல் கலாச்சாரம் என்ற தலைப்பில் ஒரு ஆய்வறிக்கையை எழுதவில்லை என்பதால், உடல் கட்டுப்பாடு யோகாவின் முக்கிய அம்சமாக தோன்றும் நிலையான உடல் மனப்பான்மைகளை பின்பற்றி பராமரிக்கும் கலையில் இரண்டு அல்லது மூன்று பயிற்சிகளுக்கு மேல் விவரிக்க நான் விரும்பவில்லை. இருபது அல்லது அதற்கு மேற்பட்ட தோரணை முறைகள் ஒரு பனை ஓலையுள்ள தோப்பில் அல்லது எனது மிகவும் அழகான இருக்கும் இடத்தில் விசித்திரமான சிதைந்த அணுகுமுறைகளை உள்ளடக்கியது, மேலும் மேற்கத்திய கண்களுக்கு குறைந்தபட்சம் நகைச்சுவையாகவோ அல்லது சாத்தியமற்றதாகவோ அல்லது இரண்டுமே தோன்ற வேண்டும். அவர்களில் சிலர் இரு முழங்கால்களிலும் கால்களை உயர்த்தி சமநிலைப்படுத்த வேண்டும் அல்லது ஒருவரின் விரல்களின் நுனியில் உடலின் முழு எடையையும் சமநிலைப்படுத்த வேண்டும். மற்றவர்கள் கைகளை முதுகின் பின்னால் எடுத்து எப்படியோ கைகளை மீண்டும் எதிரெதிரே பக்கங்களில் கொண்டு வருவார்கள். மற்றவர்கள் மீண்டும் அனைத்து மூட்டுகளையும் ஒரு சிக்கலான முடிச்சில் கட்டுகிறார்கள். இன்னும் சிலர் கால்களை கழுத்தைச் சுற்றி அல்லது தோள்களுக்கு மேல் ஆக்ரோபாட்டிக் முறையில் யோகா செய்கிறார்கள். இன்னும் ஒரு குழு முதுகெலும்பை விசித்திரமான கற்பனையான பாணியில் இப்படி திருப்பி அப்படி திருப்பி செய்கிறார்கள். பிரம்மாவின் இந்த சாதனைகளில் சிலவற்றை பார்க்கும்போதுதான் இந்த யோகா கலை எவ்வளவு கடினமாக இருக்கும் என்பதை நான் உணர ஆரம்பித்தேன். இந்த பயிற்சிகளில் எத்தனை வகை இருக்கிறது? நான் விசாரிக்கிறேன். உடல் கட்டுப்பாட்டின் யோகாவில் எண்பத்து நான்கு தோரணைகள் உள்ளன. ஆனால் தற்போது அறுபத்து நான்குக்கு மேல் தான் எனக்கு தெரியும் என்று பிரம்மா பதிலளித்தார். அவர் பேசும்போது கூட இந்த தோரணைகளில் ஒன்றை பயிற்சி செய்கிறார். நான் ஒரு நாற்காலியில் உட்காருவது போல் வலுவாக அதில் அமர்கிறார். இன்ட் எட். இது அவருக்கு பிடித்த தோரணை என்று அவர் என்னிடம் கூறுகிறார். இது கடினமான ஒன்று அல்ல, ஆனால் அது சங்கடமாக எனக்கு தோன்றுகிறது. அவரது இடது கால் இடுப்பு பகுதிகளுக்குள் வளையப்பட்டு, மற்ற பாதத்தின் குதிகால் உடலின் அடிப்பகுதிக்கு கீழே வைக்கப்பட்டு, வலது கால் இரண்டு மடங்காக பின்னால் கொண்டு செல்லப்படுகிறது. பெரும்பாலான எடை அப்படிப்பட்ட தோரணையால் என்ன பயன்? மீண்டும் கேட்கிறேன். ஒரு யோகி அதில் நுழைந்து ஒரு குறிப்பிட்ட சுவாச பயிற்சியை மேற்கொண்டால் அவர் இன்னும் இளமையாக மாறுவார்.
அந்த மூச்சுப் பயிற்சி? உங்களுக்கு அதை வெளிப்படுத்த எனக்கு அனுமதி இல்லை. அப்படியானால் இந்த எல்லா தோரணைகளின் பொருள் என்ன? குறிப்பிட்ட நிலையான தோரணைகளில் தொடர்ந்து உட்கார்ந்து அல்லது நிற்பது உங்கள் பார்வையில் சிறிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக தோன்றலாம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தோரணையில் கவனமும் விருப்பமும் மிகவும் தீவிரமானது. வெற்றி பெற வேண்டுமென்றால் தூங்கும் சக்திகள் யோகிக்குள் எழுகின்றன. அந்த சக்திகள் இயற்கையின் ரகசிய மண்டலங்களைச் சேர்ந்தவை. எனவே நமது சுவாச பயிற்சிகள் வரை அவை எப்போதாவது முழுமையாக தூண்டப்படும். பயிற்சி ஏனெனில் சுவாசம் ஆழமான சக்திகளை கொண்டுள்ளது. இத்தகைய சக்திகளை எழுப்புவதே நமது உண்மையான நோக்கமாக இருந்தாலும் நமது உடற்பயிற்சிகளின் ஒரு மதிப்பெண்ணுக்கு குறையாமல் ஒருவரின் உடல் நலத்திற்கு அல்லது சில நோய்களை நீக்குவதற்கு பயன்படும். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரம புப்பொட்டு.